அதாவது எம்எஸ்வி சார் ஒரு சொல்லி கொடுத்த ஒவ்வொரு சங்கதியுமே ரொம்ப ஸ்ருதி சுத்தமாக, அது என்ன ஸ்பீடில் இருந்தாலுமே பாடக்கூடியது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணீங்கன்னா யாரு? பிபி ஸ்ரீனிவாஸ். அவருடைய எல்லா பாடல்களையும் நல்லா கேளுங்க. கேட்டால் நுணுக்கமான இடங்கள்ல சங்கதி இருந்தால் கூட அதை ரொம்ப சுத்தமாக பாடுவார் அவர். அவர் எங்கே பிரெத் எடுக்கிறாரு என்னதுன்னு அது நம்மளுக்கு தெரியாது. அந்த நுணுக்கங்கள் எல்லாத்தையும் அவன் பாடியிருக்கான், ஒன்று விடாம. ஆச்சரியமா இருக்கு.
நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.